திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் ராபர்ட் புரூஸ் என்பவர் மீது அவர் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, அவர் சொல்லியிருக்க அபிடவிட்டின் மீறி பல காவல் நிலையங்களில் குற்ற வழக்கு நிலுவையில் இருக்கு. அவர் மீது மோசடி வழக்குகள், பல வழக்குகள் மோசடியாக பண மோசடி செய்ததாக வழக்குகள் பல நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கு. பல வழக்குகளில் NBW நான் பெயிலபிள் வாரண்ட்னு சொல்லக்கூடிய பிணையில் வர முடியாத வாரண்டுகள்லாம் இருக்கு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் ஊழலை ஒழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு நாங்குநேரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் கலந்து கொள்ளவில்லை. மாநில தலைவர் இல்லாமல் தென் மாவட்டங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இப்பேற்பட்ட ஊழல்வாதிகளை, இப்பேற்பட்ட நபர்களை வேட்பாளராக நிறுத்தி கொண்டு இவர்கள் ஊழலை ஒழிக்கப் போவதாகவும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து களத்துக்கு வந்து இவர்களால் ஊழலை ஒழிக்கப் போவதாக இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவது மிகவும் வியப்பாக இருக்கிறது. ஆகவே நான் தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர்களிடம் இவருடைய மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்திருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் இது நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அப்படி இல்லாத பட்சத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் இதை பற்றி நாங்கள் உரையிடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
வழக்கு எங்கெல்லாம் இருக்கு? எந்த மாதிரி வழக்கு எங்கெல்லாம் இருக்கு?
நாமினேஷன் ப்ராசஸ்ல நீங்க சொல்றதுல ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
அதுல மறைத்து போட்டிருக்காரு இந்த வழக்கெல்லாம் அதுல.
மறைத்து நீதி அதாவது இருக்குதெல்லாம் இப்போ நான் கொடுத்திருக்குது முதல் தகவல் அறிக்கை 18/15 கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட குற்றப்பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு எஃப்ஐஆர் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது முதல் தகவல் அறிக்கை ஆந்திரா மாநிலத்தில் 20/2013 குண்டூர் காவல் நிலையத்தில் இருக்கு. குண்டூர் காவல் நிலையத்தில் அவர் மீது ஒரு வழக்கு இருக்கு. முதல் தகவல் அறிக்கை 32/2015 கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு வழக்கு அவர் மேலே பெண்டிங் இருக்கு.
எத்தனை வழக்குகளை மறைச்சிருக்காங்க?
இப்போ அவர் சட்டப்படியாக இந்தியன் ரிஜிஸ்டர் ஆக்ட்ல நிறைய வழக்குகளை மறைச்சிருக்கிறாரு. ஆனா இப்போ நான் வச்சிருக்கிற வழக்குகள் 3 வழக்குகளை இங்க சுட்டி காட்டுறேன். அது போக உயர்நீதிமன்றத்தில் இவர் ஏற்கனவே என்ன அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்கிறாரு. அதையும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றத்தில் இவர் கன்னியாகுமரியில் போட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்
தேடப்படும் குற்றவாளி. அப்போ
நீதிமன்றம் தேவைப்படும் குற்றவாளின்னு சொல்றாங்க.
நீதிமன்றத்தில் நான் தேடப்படும் குற்றவாளின்னு அவர் நான் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அவர் குற்றம் செஞ்சிருக்காரு நான் சொல்றேன். இப்பேற்பட்ட நபரை காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. இதை மத்திய தேர்தல் ஆணையம் உடனடியாக அவருடைய மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அவங்க ஆளுங்கட்சி ஆளுங்கனால எப்படி நிராகரிப்பாங்களா? நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இந்திய ஜனநாயகத்தில் தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் அவருடைய மனுவை நிராகரிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
இல்லாத பட்சத்துல
ஒரு குற்றவாளி
இதுக்கான ஆவணங்கள் எல்லாம் நீங்க தேர்தல் அதிகாரி தாக்கல்,
தேர்தல் அதிகாரி இதனுடைய ஆவணங்கள்லாம் நான் என்னெல்லாம் பெட்டிஷனில் சொல்லியிருக்கனோ அவ்வளோ ஆவணங்களையும் வந்து தேர்தல் அதிகாரிட்ட கொடுத்துருக்கேன்.
அவர் அபிடவிட்ல குறிப்பிடலையா? நீங்க சொல்ற வழக்குகள்
அவர் அப்படி வீட்டில் குறிப்பிடலை.
வழக்குல வந்து தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அது நடவடிக்கை உண்டா, இல்லைன்னா வழக்கு பதிவு பண்ணாலும் நடவடிக்கை உண்டா?
வழக்கு பதிவு பண்ண நடவடிக்கை எடுக்க முடியாது, தீர்ப்பு வந்தால் தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அவர் வந்து பிரமாண பத்திரத்தில் இந்த வழக்கு பெண்டிங் இருக்குங்கிறத சொல்லலை, மறைச்சிட்டார்.
இதை தாண்டி அவரோட மனு ஏற்கும் போது உங்களுடைய அடுத்த கட்ட
அந்த காரணத்தாக
உயர் நீதிமன்றத்தில் முறையிடுவோம். அவரோட மனுவை ஏற்றக்கூடாதுன்னு நம்ம மனுவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா காலையில் முறையிடுவோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல். நாகர்கோயிலை சேர்ந்த ராபர்ட் பயாஸ் அவர்களை, புரூஸ் அவர்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து பெரிய அளவில் பணம் விளையாடப்பட்டிருக்கு. இதை வந்து தேர்தல் ஆணையம் முறையாக விசாரிக்க வேண்டும். வேட்பாளர் நியமனத்திலேயே, வேட்பாளர் அந்த கட்சி காங்கிரஸ் கட்சி அறிவிச்சதிலேயே மிகப்பெரிய பணம் நடமாடி இருக்கிறது, ஊழல் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இதை இந்திய தேர்தல் ஆணையம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தோல்வி பயத்தால நீங்க அந்த மாதிரி எதுவும் சொல்ற வாய்ப்பு இருக்கு.
தோல்வி பயம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயுமே கிடையாது. வெங்கடாஜலபதி வழக்கறிஞர்,
பிஜேபியில என்ன பொறுப்பு நீங்க?
மாவட்ட செயலாளர்.